சமீபத்தில் வெளியான பிரேமலு திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றிகரமாக ஓடிச்சு. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அந்த படத்தில் நடிச்சிருந்த நடிகை தான். அதில் அவங்க ரொம்பவே நல்ல ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க, ரீனு அப்படின்றதுல. அதில் ராஜமௌலி அவர்கள் கூட அதை பாராட்டியிருந்தார் ஒரு மீட்டிங்லன்றது எல்லோருக்குமே தெரியும். இதையெல்லாம் தாண்டி அவங்க சினிமாவில் எப்படி உள்ள நுழைஞ்சாங்க, அதுவும் சின்ன வயதில் எப்படி நடிக்க ஆரம்பித்தாங்க, அதற்கு யார் இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக ஒரு கான்ட்ரவர்சி தமிழ் படத்தில் அவங்க நடிக்க வரும்பொழுது குறிப்பாக இயக்குனர் பாலா அவர்களை வைத்து வெளியாச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை, நடந்தது உண்மைதானா இல்லை வேறு விதமாக பேசப்பட்டதான்ற எல்லா விஷயத்தையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கேரள மாநிலத்தில் கோட்டயம் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா கிடாங்கூரை சேர்ந்தவங்க தான் மமிதா பைஜு. இவங்க பெற்றோர், அதாவது அவருடைய தந்தை வந்து டாக்டர், அவங்களுடைய அம்மா மினி, இவங்க ஹவுஸ் ஒய்ஃபு. இவங்களுக்கு ஒரு சகோதரன் இருக்காரு, அவருடைய பெயர் மிதுன். மமிதா அவர்கள் பள்ளி படிப்பை கட்டாச்சிராவில் இருக்கக்கூடிய மேரி மவுண்ட் பப்ளிக் பள்ளியில தான் முடிச்சிருக்காங்க. அதே போல் அவங்க SS மேல்நிலை பள்ளியிலையும் படிச்சிருக்காங்க. கொச்சியில் இருக்கக்கூடிய கல்லூரியில் உளவியல் துறையில், அதாவது சைக்காலஜியில் இப்போ பிஎஸ்சி படித்து வந்துட்டுருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா இவங்க 15லேருந்து 16 வயது இருக்கும்போது நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். 2017 இவங்க ஹீரோயினாக நடிக்க வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது யாரு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நடிகை அசின். சின்ன வயதில் இருக்கும் பொழுதே அவங்க நடிக்கிறது, அவங்க பேசுற எல்லாத்தையும் இமிடேட் பண்ணி டான்ஸ் ஆடுறது, ஒரு படம் பார்க்குறாங்கன்னா அவங்கள மாதிரி வீட்டில் வந்து நடிச்சு காட்டிடுவாங்களாம். மிகப்பெரிய அளவில் இவங்க பேசப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சமீபத்தில் வெளியான திரைப்படம் தான். சர்வே பெரி பாலகரன் அப்படின்ற முதல் படத்தில் தான் இவங்க வந்து பார்த்தோன்னா அதுவும் மலையாளத்தில் அறிமுகமாகியிருக்காங்க. முதல்ல சின்ன சின்ன கேரக்டரில் தான் இவங்க நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறமாக தான் இவங்களுக்கு பிரேமலு அப்படின்ற திரைப்படத்தில் நடிக்க அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சது. இது பார்க்கவே தெலுங்கு படம் மாதிரியாக தான் இருக்கும். அதுலேயும் தமிழில் இந்த படம் வெளியாகும் போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக ஓடிச்சு. ஜீவ பிரகாஷ் அவர்கள் கூட தமிழில் முதன்முதலாக ரிபல் அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா இவங்க அறிமுகமாக இருக்கக்கூடிய படம் வணங்கான். அந்த படத்தில் வந்து இயக்குனர் பாலா அவர்கள் இவங்களுக்கு நிறைய வந்து பார்த்தோன்னா சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த படத்தில் இவங்களுக்கு ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தோன்னா இசைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக. ஆனால் அதில் அவங்க சரிவர இயக்காதனால இந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை நம்மளால் வந்து பண்ண முடியாதோ, சரியாக பண்ண முடியாதோ, 3 அட்டம் பண்ணிட்டோமே நம்மளால் நடிக்க முடியாதோன்னு பேக் அவுட் ஆயிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே நடிகர் சூர்யா அவர்களும் அந்த படத்துலேருந்து விலகிட்டார். பிறகுதான் அருண் விஜய் அவர்கள் வந்து நடிக்கிறதுக்கு வந்தார். இப்படி இருந்த நேரத்தில் தான் ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் இவங்களை பற்றி கேட்டிருக்கிறாங்க. அப்போது என்ன செஞ்சுருக்கிறாங்க மமிதான்னு வந்து பார்த்தோன்னா, பாலா சார் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாரு, அப்பப்போ வந்து ரொம்ப செல்லமாக தட்டுவார், அடிப்பார் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக பேச கேர் எடுத்துப்பாருன்னு சொல்ல, அங்கே இருந்தவங்க சின்ன சின்ன விஷயங்களை மாற்றி அவங்க அடிப்பாருன்னு சொன்னதை மட்டும் போட, ஏற்கனவே இவருக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, இதுவும் சேர மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அது பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாறிடுச்சு.
நிறைய பேர் வந்து இதை பற்றி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்குல நிச்சயமாக இவங்க ஒரு ஸ்டார் நடிகையாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் இவங்க இப்போ நடிச்சிருந்த பிரேமலு திரைப்படம் தமிழ்லையும் சரி, ஹைதராபாத்லையும் தெலுங்கானாலையும் சரி மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக ஓடிச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 130 கோடிக்கும் அதிகமாக இந்த படம் வந்து பார்த்தோம்னா வெற்றி சாதனை புரிஞ்சிருக்கு. இவங்களுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு கூட கொக்கோ திரைப்படத்திற்காக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய திரைப்படங்கள் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய முதல் திரைப்படம் சர்வபேரி பாலகரன் தான். அதற்கப்புறமாக தேனி 2, மிகப்பெரிய அளவில் டாகினி, கிருஷ்ணம், வரதன் அப்படின்னு நிறையவே வந்து பார்த்தோன்னா இவங்க பல கேரக்டர்களில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்ரேஷன் ஜாவா, கோகோ 2, சூப்பர் சரண்யா, பிரணய விலாசம், ராமச்சந்திர போஸ் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் இவங்க பல படங்களில் நடித்து நிறைய விருதுகளையும் வாங்க ஆரம்பித்தாங்க. கோகோ படத்தில் தான் இவங்களுக்கு சிறந்த துணை நடிகைக்கான விருது கிடைச்சிருக்கு. இப்படியெல்லாம் வந்து பார்த்தோன்னா நல்ல விதமாக இவங்களுடைய சினிமா வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் பாலா அவர்கள் கூட நடந்தது ரொம்பவே யதார்த்தமானது. அவங்க ஒன்று சொல்ல போக வேறு விதமாக அது காட்டப்பட்டிருக்கு அப்படின்றது இதன் மூலமாக நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அதுலேயும் தமிழ் ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் இவங்க வரவேற்பை பெற்றுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி சொன்னால் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய ரீனு கேரக்டர் மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே வந்து பிடிச்சு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் ராஜமௌலி அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு மீட்டிங்கில் அவங்களை பாராட்டி பேச ஒருவேளை அவருடைய படத்தில் அடுத்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமோன்னு எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல் தெலுங்கு இயக்குநர்கள் நிறைய பேர் இவங்களை கவனிச்சு வந்துட்டு இருக்காங்க. சிறு வயதிலேயே இவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி இன்னும் அவங்க மிகப்பெரிய அளவில் அசின் அவர்களைப் போல பெரிய நடிகையாக வரணும் அப்படின்னு எல்லோருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பிடித்த நடிகை அவங்க தான் சொன்னதில் இருந்தே நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா இவங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு கேரக்டராக இருந்தாலும் சரி நல்ல விதமாக நடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க மமிதா அவர்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க மமிதா அவர்களை பற்றி? அவங்க நடிச்சதுல உங்களுக்கு எந்த திரைப்படம் பிடிக்கும்? அதே போல வந்து பார்த்தோன்னா இன்னும் அவங்க நிறைய திரைப்படங்களை நடிக்கணும்னு நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.